ரெண்டு நாள் முட்டை பெய்ய வேண்டிய மழைலாம் பேஞ்சு பிடிச்சி இன்னைக்கு தான் சத்த வெயில் காட்டுது. இதோட வெயில் காட்டுனா தேவையில்ல. அடுப்புக்கு குச்சி வர இல்லை, குச்சி வர போய் உடைக்கணும். அடியே உமா, ஏ உமா, வீட்டில் பூந்துக்கிட்டு என்ன தான் செய்கிறாளோ தெரியல. கூப்பிட கூப்பிட காதுலயே உழுவல. வீட்டில் போயாச்சும் நம்ம பார்த்து தொலையும், என்ன பண்ணுறது? அடியே உமா, என்ன செய்கிறா? இவ்வளோ நேரம் கூப்பிட கூப்பிட காதுலயே உழுவ மாட்டுது. வர வர அவ காதை கேட்காம போயிடுச்சு பாருக்கு.
ஏன்க்கா அப்படி உமா அம்மான்னு கத்துறீங்க? வேலை பார்த்துட்டு இருக்கேன்லாக்கா.
என்ன தான் வேலை பார்த்து தொலைக்கிறியோ தெரியல போ. ஆமா, உன் காது உழுவ மாட்டேது தெரியும். நல்ல டாக்டரை பார்த்து காதை டெஸ்ட் பண்ணி பாருடி.
ஏன்க்கா நல்லா தானே இருக்கீங்க? ஏன் என் காது என்ன கேட்கலையா? காது கேட்டுட்டு தான் இருக்கு.
காது கேட்டால் இன்னும் உமா அம்மான்னு கத்துன காதுலயே ஒளி அடி. என்னடி சொல்லிட்டு இருந்தேன்?
வேலை பார்த்துக்கிட்டு இருந்தக்கா. ஒலை வச்ச அடுப்பில் அதை வடிக்கலான்ட்டு சொல்லிட்டு போனேன். அதான் வடிச்சுக்கிட்டு இருந்தேன். நீங்கள் கூப்பிட்றீங்க, வடிச்சு வச்சுட்டு வரேன்.
ஏன் இப்படி வெளியே வச்சு ஆக்கினானா? வரவு வச்சு தானே ஆக்குற, இப்படி வெளியே வச்சு ஆக்கலாம்ல.
மழைக்கெல்லாம் வந்தாலும் வரோம். இப்போ வெயிலே இறக்குது. 2 நாள் மட்டும் பெய்ய வேண்டிய மழைலாம் பெஞ்சிச்சு. இப்போ வெயிலே இறக்குது. அடுப்பில் சோறு வச்சுட்டே இருக்கும்போது மழை வந்தால் என்ன செய்யுது? அடுப்பில் அமுத்து போயிடாது.
ஏண்டி அடுப்பு அமுற வரைக்கும் மழை ஊற்ற ஊற்ற வாடி உட்காந்துருக்க போற. மழை வந்தால் தெரியாது. இப்போ மழைலாம் வராதுடி, நல்லா வெயிலா இருக்குது.
ஆமாம், உமா உமான்னு கூப்பிட்டீங்களே, என்ன செய்தி?
ஒன்றும் இல்லடி, அடுப்பு குச்சி சரியா போச்சு. அன்னைக்கு வெட்டிட்டு வந்தது தானே. வரியா போய் குச்சி வெட்டிட்டு வரோம், வெயிலா இருக்குதுன்னு சொல்லி தான் கேட்கறதுக்கு வந்து கூப்பிட்டேன்.
அதுக்குள்ளே குச்செல்லாம் சரியாக்கிட்டீங்களா? நாளை மறுநாள் போங்கக்கா, இப்போ வேலை இருக்குது. இப்போ வெயில் இறக்கிறது, நாளைக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. நாளைக்கு பார்த்துக்கிட்டு நாளைக்கு போகலாம்.
ஏன்டி இன்னைக்கு வெயிலா இருக்கிற மழை நாளைக்கு மழை பெஞ்சா என்னடி செய்வேன்?
மழைலாம் வராதுக்கா.
மழை வராதுன்ட்டு எதை வச்சு சொல்கிற?
ஏன்க்கா இப்போ நான் அப்பயே மாசமா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிறதுக்கு? பங்குனி மாதம் சரியான வெயில் தானக்கா. அது ஏதோ 2 நாள் மழை பெஞ்சிருக்கு, அதோட சரியா போகிறாங்க்கா. மழைலாம் பெய்யாது.
அப்போ நாளைக்கு போயிட்டு வரலாங்கிறியா?
ஆமாக்கா.
அம்மா என்ன குழம்பு?
சோறு தான் வடிச்சிருக்கேன். என்ன குழம்பு வைக்கிறது தெரிலக்கா, என்ன செய்யறதுன்னு தெரில.
மீனுக்காரெல்லாம் தெருவுக்கு வருவாள், ஏன்டி வரமாட்டாளுவ?
என்னன்னு தெரில. ஒருத்த வர வரக்கான மீன்காரியே. வரீங்களா? நம்ம போயிட்டா மீன் வாங்கிட்டு வருவோம்.
கடத்தூரில் போய் வாங்கிட்டு வரணுங்கிற?
ஆமாக்கா, வாங்க போயிட்டு வருவோம்.
சரி சரி, நானும் குழம்பு வைக்க ஒன்றும் இல்லை, பாரு மீனை வச்சு வாங்கிட்டு வருவோம். சீதா வரான்ட்டு கேள சீதா ஐயா.
வாங்கக்கா, போய் கூப்பிட்டுட்டு அப்படியே போயிட்டு வருவோம்.
சரி வா.
ஏன்க்கா சீதாக்கா கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு இப்படி வந்து உக்காந்துட்டீங்க ஏன்?
இதை கூப்பிட்றி, உட்காந்து இருக்கிறேன். கூப்பிட்றா வர வரைக்கும் நல்லா வலிக்குதுடி, ரொம்ப அலுப்பாக இருக்குடி. யாராச்சும் உட்கார வச்சு சோறு கொடுத்தா தேவையில்ல இருக்கு. யாரும் உட்கார வச்சு சோறு கொடுக்க போகிறேன்?
ஏன்க்கா கீதா தான் வேலை பார்க்குது, பார்த்து நீங்கள் உட்காந்து இருக்க வேண்டியது தானே கீதா வேலை பார்க்க சொல்லி.
ஆமாம், கீதாத்தி நாளைக்கு ஒன்று வேலை பார்த்து கொடுப்பா. அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா மாமியார் போயிடுவா. அப்புறம் நம்ம போட்டி தானே வேலை பார்த்து கிடக்கணும் என் மகனுக்கு கல்யாணம் பண்ணுற வரைக்கும்.
அப்போ கிருஷ்ணாவுக்கு ஒரு கல்யாணம் பண்ணிட்டுங்களேன்.
ஏண்டி அவனுக்கு என்ன, அதுக்கு என்ன வயசாச்சு, அதுக்குள்ள கல்யாணமா அவனுக்கு? நீ வேறடி.
சீதாக்கா, சீதாக்கா.
இவளையும் காணுமா? எங்கே போனாலும் தெரியல. காதுலயே விழுவ மாட்டேங்குது. வீட்டில் இருந்தா உனக்கும் விழுவ மாட்டேங்குது, சீதாக்கும் விழுவ மாட்டேங்குது.
கொல்லையில் கிளையில நிற்கிதா என்னன்னு தெரியல அக்கா.
வீட்டை திறந்து போட்டாடி கொலைனுப்பா.
கொல்லைக்கும் வீட்டுக்கு அந்த 50 மைல் தூரமாக இருக்கு. இங்கே தானே இருக்கு. அதுக்கு திறந்து போட்டு கொல்லையில் நிற்கிது இருக்கு.
இப்படியே கொலைக்கு போலாம்ல, அப்படியாச்சும் போய் பார்ப்போம் போவா. காணுமே கூப்பிட கூப்பிட நீ சொன்ன மாதிரி கொலையா தான் நிற்கிறாங்க, என்னமா தெரியல.
இப்படியே வெட்டி இருக்குக்கா, வாங்க போ. பாவி மனுஷா, வாங்கினா தான் வாங்கினாரே மீன். ஒரு நல்ல மீனா பெரிய மீனா பார்த்து வாங்கிட்டு வரலாம்ல. இந்த நெத்திலி மீனை வாங்கிட்டு வந்து போட்டு நம்ம உசுரை வாங்குறாரு. நீ எந்த காலத்தில் நாஞ்சி எந்த காலத்தில் இழுத்து எப்போ சோறாக்கி எப்போ குழம்பு வச்சு என்ன செய்ய போகிறேன்னு தெரியல. கதவு வர சாத்தாமல் வீட்டை வர திறந்து போட்டு வந்துட்டேன். மணிகண்டான உட்காந்து இருந்தான் வீட்டில், எங்கே தொலைஞ்சானோ தெரியல, இருக்கானா என்னன்னு தெரியல. அக்கா வாங்கக்கா, வா உமா. ரெண்டு பேரும் சந்தால வரீங்களேடி. ஏன் வீட்டால வந்தானா? கதவு திறந்து தானே இருக்கு. கதவு வர சாத்தாம வந்துட்டேன். திறந்தே கிடந்துச்சு கதவு வர, திறக்காதவோ. அங்கே தான் உன்னை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தோம். சீதாக்கா சீதாக்கான்னு கூப்பிட்றேன். அக்கா வந்து திண்ணிலேயே உட்காந்துருச்சு. சீதா சீதான்னு கூப்பிடுது, உன் காதுலயே உழுவுல. நான் தான் சொன்னேன் அக்காட்ட, கொல்லையில் வேலை பார்க்குது என்னமோ தெரியல, வாங்க அக்கா போய் சந்தால போய் பார்ப்போம் கொல்லையிலன்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வரேன். நீ கொல்லையில தான் உட்காந்துருக்குற. எப்போ மீன் வாங்கினேன்? அதை ஏன்டி கேட்குற? எங்கள் வீட்டுக்காரர் தான் அந்த மீனை வாங்கிட்டு வந்து போட்டுவிட்டு அவர் வேலைக்கு போயிட்டாரு. இதை உட்காந்து ஆஞ்சிட்டு இருக்கிறேன்.
என்னடி நெத்திலி மீனா?
ஆமாக்கா, அந்த நெத்திலி மீனை வாங்கிட்டு வந்து போட்டுட்டு உயிரை வாங்குறாரு. எம்ட்டு நேரம் உட்காந்து ஆயிரம் எரிச்சலாக இருக்கு.
ஏன் நெத்திலி மீன் வாங்கிட்டு வந்தாரு? பெரிய மீன்லாம் இல்லையாம்மா? நான் மீன் வாங்குறதுக்கு தான் உன்னை கூப்பிட்டு போகலாம்னு சொல்லிட்டு வந்தோம் ரெண்டு பேரும். நீ என்னடா ஏற்கனவே மீன் வாங்கி உட்காந்து ஆண்டிட்டு உட்காந்துருக்க?
ஓ, மீன் வாங்கத்தான் கூப்பிட்டீங்களா? அவர் தான் காலையிலே வாங்கி போட்டுட்டு வேலைக்கு போயிட்டாருக்கா. அதை உட்காந்து ஆஞ்சிட்டு இருக்கிறேன். என்ன செய்யறது? வேற என்ன மீன் போய் நான் போய் வாங்க முடியும்? என்கிட்ட ஒன்றும் பணம்லாம் இல்லையே.
அதுக்கு அடக்கு போ. உன்னை கூப்பிட்டுக்கிட்டு மீன் வாங்கிட்டு வரோம் மூணு பேரும் போகலான்ட்டு முடிவு பண்ணி நானும் உமா வந்திருக்கிறோம். நீ என்னண்டா ஏற்கனவே நெத்திலி மீன் வாங்கி போட்டுக்கிட்டு ஆஞ்சிக்கிட்டு உட்காந்துருக்கிற. காசு குறைச்சலா இருக்கணும், உன் புருஷன் அதை வாங்கிட்டு வந்து போட்டாரா நெத்திலி மீன்?
என்னடி தெரியலக்கா, அந்த மீனை வாங்கிட்டு வந்து போட்டிருக்காரு. வேற கேட்கறதுக்கு வேற மீனே இல்லை, இந்த மீன் தான் விற்கிது, கடத்த உள்ள மீனே இல்லைன்ட்டாரு.
என்ன தடத்தம் இல்லை மீனா இல்லையா? இப்போ நெத்திலி மீன் தான் இருக்காமா?
நெத்திலி மீனா நல்லா தான்க்கா இருக்கும். பொடி மீன் தான் சாப்பிட சொல்லிட்டு டாக்டர்லாம்.
ஏன்டி நெத்திலி மீன் நல்லா தான் இருக்கும். டாக்டர்லாம் சாப்பிட சொல்றானுவ. டாக்டர் வந்து ஆஞ்சி கொடுக்க போறான். நம்மளாடி இடுப்பு முறிய உட்காந்து ஆயினு.
அதான்டா சொல்லுங்கக்கா, இடுப்பெல்லாம் வலிக்குது, இது ஆஞ்சிட்டு உட்காந்துருக்குது, ஒன்றும் ஆஞ்ச பாடு இல்லை. ஆய கஷ்டமாக இருந்தாலும் ஆனால் குழம்புலாம் நல்லா இருக்காக்கா. நெத்திலி மீன் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். வறுத்து வேற சாப்பிடலாம், வறுக்காம சும்மா ஆனால் குழம்பு மட்டும் வச்சு வேற சாப்பிடலாம், நல்லா தான் இருக்கும்.
என்னடி இது கிறுக்கு பிடிச்ச மாதிரி பேசாதடி உமா. இந்த மீன் வாங்கிட்டு என்னால ஆய முடியாதுடி, எனக்கு இடுப்பு வலி முதுகு வலி வந்துடும். உன்னால ஆய முடிஞ்சா நீ போய் வாங்கிட்டு வா. இந்த மீன் தான் விற்கிதுங்கிறா, சீதா வேற இல்லைங்கிறா. இப்போ என்ன மீன் போயிட்டு வர்றது?
ஏன்க்கா மீன் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். முடிவு பண்ணி தானே வந்தோம். வாங்க போய் பார்ப்போம் என்ன மீன் தான் விற்கிது, என்ன மீன் விற்கல இப்படி பார்த்துட்டு வருவோமே, வாங்கலாம்க்கா.
அவ்வளோ தூரம் வர நடந்து போக முடியுமா? சீதா வர வேண்டாம், அவளும் வரல. அவளை மீனை ஏற்கனவே வாங்கி வச்சு ஆஞ்சிட்டு உட்காந்துருக்கற. போய் நடந்து போய் பார்க்கணுங்கிற.
பார்ப்போம் வாங்கக்கா. பெரிய மீன் விற்றா நீங்கள் வாங்குங்க. இல்லை இந்த நெத்திலி மீனை விற்றா உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் வாங்கிட்டு வரேன்.
இந்த நெத்திலி மீன் வாங்குறதுக்கு நீ கடத்தல் வரைக்கும் போகிறதுக்கு உனக்கு ஒரு துணைக்கு ஆள் வேணும். அதுக்கு என்ன போட்டு மாரடிக்கிற? சரி வந்து தொலைய, நான் என்ன செய்யறது? நீ தான் முதல்லயே கிளம்பி வந்துட்டேன். என்ன பண்ணுறது? வா போவோம்.
இந்த மீனை நல்லா தான்க்கா இருக்கும், வாங்கிக்கோங்க. பெரிய மீன் விற்றா வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இது கொஞ்சம் வாங்கிக்கோங்கக்கா.
வாங்கிட்டு வாங்க. வாங்கலாண்டி, ஆயத்துக்கு கஷ்டம். நீ ஆஞ்சு கொடுக்குறியா?
ஏன்க்கா சொன்னதுக்கு தண்டமா எனக்கு? இந்த மீனை என்னால் ஆய முடியலன்னு நானே உட்காந்துருக்கேன். அந்த மனுஷனை திட்டிக்கிட்டு இதில் நீங்கள் வர மீனை வாங்கிட்டு வந்து போகிறேன் ஆஞ்சி விடுங்கிறீங்க. ஏன்க்கா நீங்கள் வர?
அப்போ தெரியுதுல என்ன ஒரு ஆள் சொல்கிற? உனக்கு இடுப்பு வலிக்குது, முதுகு வலிக்குதுங்கிற. அப்போ எனக்கு வலிக்காதடி.
என்ன சொல்றீங்க? மீன் வாங்க வரீங்களா இல்லையா? சீதாக்காவும் மீன் வாங்கிட்டு வந்து ஆந்திக்கிட்டு உட்காந்துருக்கு. நீ சீதாக்கா வராது, நம்ம ரெண்டு பேரும் தான் போய் வாங்கிட்டு வரணும். வரீங்களா வரலையா சொல்லுங்க, நான் போய் வீட்டில் போய் வேலையை பார்க்குறேன்.
இவ வர்த்தியா வரீங்களா வரலையா வரீங்களா வரலையா இம்பா கிளாஸு கேள்வி தான் கேப்பா. சரி வந்து தொலைனா வா.
அக்கா ஏன் ரொம்ப சலித்துக்குது?
உனக்கு என்னடி அம்மா, நீ ஆஞ்சிக்கிட்டு உட்காந்துருக்கிற, ஒன்றுமா வாங்கிட்டு வந்து ஆயினு. இவ போட்டு ரொம்ப மாரடிக்கிறா. இவ பின்னாடி வந்தது என் மேலே தப்பு. சரி வரேன் வா.
அக்கா பேசிக்கிட்டே வராதீங்க. இஷ்டம் இருந்தால் வாங்க, இல்லைன்னா உட்காருங்க. நான் ஒன் டே போய் வாங்கிட்டு வரேன்னா வாங்கிட்டு வரேன், இல்லைன்ட்டு நானும் வாங்கல ஏதாவது குழம்பு வச்சுக்கோ.
இல்லை இல்லை வரேன் வா.
போங்கக்கா, ரெண்டு பேரும் போய் வாங்கிட்டு வாங்க.